இஸ்லாமியர்களின் புனித ரமலான் மாதம் துவங்கியதை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் சிறப்பு தொழுகை. சகோதரத்துவத்தையும் ஏழைகளுக்கு உதவி செய்வதையும் வலியுறுத்தும் விதமாக முஸ்லிம்களால் ரம்ஜான் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். இதற்காக ரமலான் மாதத்தில் முப்பது நாட்கள் அதிகாலை முதல் சூரியன் மறையும் வரை பகலில் நோன்பிருந்து இரவில் தாராவிஹ் என்ற சிறப்பு தொழுகையில் முஸ்லிம்கள் ஈடுபடுவார்கள். பிறை தென்பட்டு வளைகுடா நாடுகளில் ரமலான் நோன்பு தொடங்கிய நிலையில் தமிழ்நாட்டிலும் ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்படும் என தமிழ்நாடு அரசின் தலைமை ஹாஜி தெரிவித்தார்.
பிறை இன்று தென்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று ரமலான் நோன்பு நாகூரில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு காட்சி அறிவித்ததன் அடிப்படையில் இன்று அஹ், தமிழ்நாடு முழுவதும் இந்த ரமலான் நோன்பானது மிகவும் சிறப்பான முறையில் தொடங்கி இருக்கிறது. இதில் இரவு நேரத்தில் விழித்திருந்து அஹ், இறைவனை வணங்கி அதிகாலையில் நாங்கள் எல்லோரும் உணவு அருந்தி மாலையில் இந்த நோன்பை முடிப்போம். இதுபோல முப்பது நாட்கள் தொடர்ந்து இந்த நோன்பை செய்வோம். இந்த காலகட்டத்தில் நமது வருமானத்தில் இருக்கின்ற வருமானத்தில் இருக்கின்ற இரண்டில் ரெண்டு புள்ளி ஐந்து பாகத்தை ஏழை எளியோர்களுக்கு அஹ், தானமாக வழங்கி அதை நாம் கொடுக்கின்ற இந்த புனிதமான மாதத்தில் அனைத்து மக்களுக்கும் இது பயனுள்ளதாகவும் இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் இந்த புனித ரமலான் மாதத்தில் சிறப்பான நடைபெற நம்ம எல்லாம் பிரார்த்தனை செய்வோம்.
அதனைத் தொடர்ந்து ரமலான் மாதம் துவங்கியதை முன்னிட்டு முஸ்லிம்கள் ரமலான் நோன்பு கடைபிடிக்க துவங்கினர். நோன்பு காலம் துவங்கியதை அடுத்து உலக புகழ்பெற்ற நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் ஆண்டவர் தர்காவில் தாராவிக் தொழுகை தர்கா உட்புறம் உள்ள நவாப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர்.
الله أكبر. الحمد لله رب العالمين. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والنهار إذا جلاها. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
நாகை மாவட்டத்தில் உள்ள நாற்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகைகளில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர்.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد.